நே KO PA SE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியல் பேசுவோம் நிகழ்வுக்கு ஏ கே தோழர் வந்திருக்காரு. அவரோட சேர்த்து நம்ம அரசியல் பேசலாம். சார், இப்ப பாத்தீங்கன்னா பிரதமர் பிரைம் மினிஸ்டர் பிரதமரா இல்ல பிக்னிக் பிரதமரானே தெரியல. நிறைய ஊருக்கு போறாரு, ஆனா பாதிக்கப்பட்டவங்களை மட்டும் போய் பார்க்க மாட்டேங்கிறாரு. எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய rahul gandhi பாகிஸ்தான் ராணுவத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் poonch அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஜம்மு காஷ்மீர்ல poonch அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் களமிறங்கி நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா பிரதமர் பாஜகவுடைய பாஜகவை சேர்ந்த பிரதமர் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்? மக்களுக்கு இதனால என்னதான் பலன் சார்?
அதாவது நம்ம நேற்றே பேசியது போல எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது அண்மையில வந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையோரத்துல வந்து ஒரு பதட்டமான ஒரு சுச்சுவேஷன் நடந்தது. தாக்குதல் எதிர் தாக்குதல் எல்லாமே நடந்தது.
ம்,
அப்போ முப்பதற்கும் மேற்பட்ட சிவிலியன்ஸ் வந்து நம்ம சார்பில் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். ஐ மீன் பதினாறு பேர் உயிரிழந்திருக்காங்க, ஐம்பதற்கும் மேற்பட்டவர் வந்து காயங்களோடு இருக்காங்க அப்படிங்கிற சொன்னாங்க. முப்பத்தொன்னு வந்து Pakistan side civilians, sorry subject correction, பதினாறு இந்தியர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம், ம்.
அதை வந்து பார்க்க போயிருக்காரு. சோ ஒரு எதிர்கட்சி தலைவரா அவரோட வேலையை செஞ்சுட்டாரு. ஃபைன். Not only rahul Gandhi, மற்ற கட்சியினர்களும் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஒரு குழு அமைத்து அந்த குழு நிபுணர் குழு வந்து அங்க போய் மக்கள் கிட்ட எந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் நடந்திருக்கு, இழப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு நாட்டு மக்களுக்கு சொல்றாங்க. நியாயமா யார் செய்யணும்? யார் செய்யணும் இதை நியாயமா?
பிரதமர் தான் பிரதம பிரதமர் தான் செய்யணும்.
பிரதமரோ இல்ல பிரதமருடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவோ இல்ல அவருடைய அரசாங்கம், அவருக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்குல்ல. அவ்வளோ கிட்டத்தட்ட பிரதமர் கிட்ட வந்து எண்ப பிஎம்ஓ ஆபீஸ்ல வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு செக்ரட்டரிஸ் இருக்காங்க.
ம், ம், ம்.
தொண்ணூறு செக்ரட்டரிஸ வந்து என்ன என்ன பண்றீங்க நீங்க?
அவங்க இருந்து என்ன பயன்?
நீங்க செய்ய வேண்டிய வேலையை ராகுல் காந்திங்கிற ஒரு மனுஷன் போய் செஞ்சுட்டு இருக்காரு. சார், டிஃபென்ஸ்க்குன்னு ஒரு செக்ரட்டரி வச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன பண்றாரு? இது வரைக்கும் எதுவும் பேசல. ஃபாரின் ஃபாரின் செக்ரட்டரியை தான் நீங்க வந்து எல்லாத்துக்கும் முன்னு நிறுத்துறீங்க. மிஸ்ரி
ம், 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 ம்.
அவர் தான் வந்து பலிகடா வாக்குறீங்க. அதாவது தோழர், நீங்க நல்லா பாருங்க, இந்த தாக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் எபிசோடோடைய இதுல ஹைலைட்டே என்னன்னா இந்திய ராணுவம். இந்திய ராணுவத்துக்கு நம்ம எப்பவுமே வந்து தலை வணங்குறோம். ஏன்னா ரொம்ப துரிதமா துல்லியமா அவங்களுடைய ஏவுகணைகள் வந்து நம்மளை தாக்காதது போலவும், அவங்க அனுப்பிய ட்ரோன்ஸை வந்து நம்ம எல்லைக்குள்ள வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்த படுத்தாத வகையில வந்து தடுத்து நிறுத்தினார்கள்.
ம்.
பதில் தாக்குதலை வந்து ரொம்ப துல்லியமா கொடுத்து அவங்களோட ஆர்மி பேஸ், அவங்களோட ஏர்போர்ட்ஸ் எல்லாம் வந்து காலி பண்ணாங்க. அவர்களுக்கு வீர வணக்கங்கள். ஆனா இதை வச்சு அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறது யாரு? பாஜக.
நம்ம பாஜக.
பாஜக. இப்போ இதே வெற்றினா மட்டும் அது கிளைம் பண்ணிக்கிறாங்க. நான் தான் மோடிக்கு கிடைத்த வெற்றி, ஆஹ் சௌக்கிதார், நான் தான் காவலாளின்னு சொன்னாரு. சௌக்கிதாருங்கிறதெல்லாம் ஒரு பழைய டூ தௌசண்ட் நைன்டீன்ல புல்வாமா அட்டாக் அப்பவே வந்து சொன்னவர்.
ம், ம்.
சௌக்கிதார் நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு தோல்வி பகல்காம்ல வந்து நடந்தது ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். இதை வந்து எல்லாருமே நம்ம மறந்துட்டோம். எப்படி தீவிரவாதிகள் வந்து எப்படி ஒரு நாட்டுக்குள்ள வந்து பொதுமக்கள் ஒரு பூங்காவில வந்து பொதுமக்களை வந்து சுட்டுட்டு போறாங்க. அப்ப உங்க இன்டெலிஜென்ஸ் என்ன என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதற்குன்னு வந்து தனியா டீம்ஸ் இருக்கு, டெசிக்னேட்டட் கேம்ப்ஸ், டீம்ஸ், ஆபீசர்ஸ் எல்லாமே இருக்காங்க. என்ன பண்ணீங்க? பாதுகாப்புல எங்க கோட்டை விட்டீங்க? இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? Home minister. அவர் என்ன சொல்றீங்க? சாணக்கியர், அவர் ராஜதந்திரி, அவர் அவரோட ராஜதந்திரம் எல்லாம் என்ன? எடப்பாடிய மூணு காரு மாற வச்சு வந்து மீட் பண்ணி அதை ட்வீட் போட்டு, இல்ல இல்ல நாங்க வந்து அரசியல் பேச வரல, தமிழகத்தோட நன்மையை தான் பேச வந்தோம்னு எடப்பாடி சொல்றாரு.
ம்.
இல்ல இல்ல நாங்க கூட்டணி பத்தி தான் பேசணும்னு இவரு ஒரு ட்வீட் போடுறாரு. இதுதான் ராஜதந்திரமா?
ம்.
உன் ராஜதந்திரத்தை இந்திய எல்லைக்குள் தீவிரவாதிகள், உங்களுக்கு தெரியும்ல, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல தீவிரவாதிகள் இருப்பாங்கன்னு தெரியும், அங்க டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் இருக்குன்னு தெரியும். அவன் நம்ம எப்ப ஏமாந்த, எந்த நிமிஷம் நம்ம ஏமாந்தாலும் உள்ள வந்துருவான்னு தெரியும். அப்ப நீங்க உங்களுடைய பாதுகாப்பு வளையத்தை வந்து ஏன் நீங்க வந்து இன்டாக்டா வைக்கல? இதுக்கு சார் உதாரணமா தோழர், ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த டூ தௌசண்ட் எயிட் நடந்த அட்டாக் மும்பை மும்பையில் நடந்தது இல்லைங்களா? அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து அன்னைக்கு இருந்த ஹோம் மினிஸ்டர், அங்க அன்னைக்கு இருந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாம் பா ராஜினாமா பண்ணாங்க. இது எங்க அக்கௌண்டபிலிட்டி?
ம்.
அக்கௌண்டபிலிட்டி ரொம்ப இட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தோழர். ஒரு ஆட்சியாளர்கள் வந்து அக்கௌண்டபிள், யார் பொறுப்பேற்பது? இல்ல யாருமே இங்க பொறுப்பேற்கல. ஃபர்ஸ்ட் அந்த இருபத்தாறு பேரோட உயிருக்கு, இருபத்தாறு இருபத்தி எட்டு அந்த உயிர் போச்சு, இது யார் அக்கௌண்டபிள் சொல்லுங்க? ஒன்றிய அரசோடைய ஹோம் மினிஸ்டர் தான் அக்கௌண்டபிள். ஒண்ணு அவரு பதவி விலகி இருக்கணும், இல்ல ஆஹ் இந்தியாவுக்குன்னு ஒரு ராணுவ அமைச்சர் இருக்காரு, அவர் பேர் என்ன, ராஜ்நாத் சிங்கா,
ம். ம், ம்.
அவர் வந்து பதவி விலகி இருக்கணும். ரெண்டு பேருமே பதவி விலகல. ஆனா என்ன பண்றாங்க, மாறி மாறி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொருத்தர் பிரதமர், அவர் வந்து வெளி உலக வெளி உலகம் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரு. போர்னு வந்த உடனே இந்தியாக்குள்ள வராரு. ஆனா போர் நடக்கிற இடத்துக்கு போல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போல.
ம். போல.
சரி, நடந்து ரெண்டு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு, இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. நீங்க வந்து ட்ரம்ப் கிட்ட போய் எங்களுக்கு வர்த்தகம் தான் முக்கியம், சண்டை முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க வர்த்தகம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே. போய் நாட்டு மக்களை பாக்கிறதுக்கு என்ன, செத்தது யாரு? இந்தியா, இந்தியாக்காரன் தானே, வேற நாட்டுக்காரன் இல்ல இல்ல செத்தது உன் உன் நாட்டு மக்கள், உனக்கு ஓட்டு போட்டவங்க தானே. அது தோழர், அதுல வந்து இப்ப இறந்து போனாங்கன்னா பதினாறு பேர்ல ஒருத்த கூடவா பிஜேபி ஓட்டு போட்டிருக்க மாட்டான். உனக்கு ஓட்டு போட்ட உடனே நீ பார்க்க வரலன்னா நீ எல்லாம் என்ன பிரதமர்? அதுவே ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் விடணும்னா மட்டும் ஊருக்கு முன்னாடி போறீங்க நீங்க. இதுல இதுல போனாலும் உங்களுக்கு பேர் வரும்ல. பாதிப்ப பாதிக்கப்பட்ட மக்களை போய் நீங்க பார்த்து அவங்களுக்கு ஆதரவா நான் இருக்கிறேன், என்னோட அரசாங்கம் இருக்கும், நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நடக்காம பாத்துக்கிறோம், இனிமேல் இனிமேல் காஷ்மீருக்குள்ள ஒருத்தர் நுழைய முடியாது, இது நான் உத்தரவாதம் அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால?
ம், ம்.
ஒரு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் கொஞ்ச நாள் முன்னாடி நான் ப- படிச்சு நேரில் கூட கூட ஷேர் பண்ணியிருக்கேன் தோழர்.
ம்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பின்னாடி யூபிஏ ஒன் ரெண்டாயிரத்தி நாலுல ஆட்சிக்கு வந்த பின்னாடி ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இது போன்ற அட்டாக்ஸ் நடந்துகிட்டே இருந்தது. காங்கிரஸ் பாக்குறாங்க, கூப்பிட்டு டெரரிஸ்ட் கேம்ப்ஸ், பாகிஸ்தானு இப்ப கவர்மெண்ட் யார் யாரெல்லாம் இதுல இன்வால்வ்டு சந்தேகம் இருக்கோ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது.
ம்.
உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நீ வந்து பக்கா காஷ்மீர் வந்துன்னு சொல்றியா? இல்ல நான் சொல்றேன் எந்த சரி, இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு டெட்லாக் இருக்குல்ல, காஷ்மீர்ல ஒரு அமைதி சூழ்நிலை திரும்பட்டும், அங்க வந்து மக்கள் வந்து ஒரு டைம்ல நம்ம பிளபிசைட் வைக்கலாம், அதாவது வாக்கெடுப்பு வைக்கலாம்.
ம்.
காஷ்மீர் மக்கள் வந்து இந்தியா கூட இருக்க விரும்புறாங்களா இல்ல பாகிஸ்தான் கூட இருக்க விரும்புறாங்களாங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு முதல்ல வந்து ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி விட்டு அவங்களுக்கு இந்த இந்த ரத்தம், குண்டு காயங்கள், போர் இதெல்லாம் இல்லாம ஒரு அமைதியான ஒரு சூழலை அவங்களுக்கு உருவாக்கி விட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா அதன் பிறகு நம்ம இதை பத்தி பேசலாம். முதல்ல நீ எங்க இருக்கியோ அது வரைக்கும் இருந்துக்கோ. நீ இப்ப வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு இருக்கியா, அங்க இருந்துக்கோ, நான் உன்னை நான் அட்டாக் பண்ண மாட்டேன்.
ம்.
நீ என்ன பண்ற, எங்கெல்லாம் இந்தியாவோட வேலி இருக்கோ எல்ஓசி இருக்கோ அதை தாண்டி நீயும் வராத.
ம்.
இப்படி ஒரு ஒப்பந்தம் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கிட்டயும் பேசிட்டாரு. பாகிஸ்தான் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானுங்கிறது வெறும் பாகிஸ்தான் மட்டும் கிடையாது. பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் அரசாங்கத்தையே கண்ட்ரோல் பண்றது டெரரிசம் தான். டெரரிஸ்ட் அமைப்பு தனியா இருக்கும்.
ம்.
அவங்க தான் வந்து பாகிஸ்தான்ல வந்து நீங்க முஷாரஃப்லாம் அப்படிதான் அப்படிதான் எலெக்ட் ஆனாரு. போய் பாகிஸ்தானுடைய பார்லிமெண்ட்டை கேப்சர் பண்ணிடுவாங்க. கேப்சர் பண்ணி ராணுவ கட்டுப்பாட்டுல எடுத்துப்பாங்க. அவரே அவரை அதிபரா வந்து பிரகடனப்படுத்திப்பாரு. இப்ப இருக்கிற அதிபர் அப்படித்தானே வந்திருக்காரு. மக்கள் ஒண்ணும் தேர்ந்தெடுக்கல, அவரு இம்ரான் கான் தானே தேர்ந்தெடுத்தாங்க. இம்ரான் கானை தூக்கிட்டு போய் சிறையில வச்சுட்டாங்க. சோ லிட்டரலி வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு மிலிட்டரி, ஒரு ஒரு ஃபெயில்டு ஸ்டேட் பாகிஸ்தானுங்கிறது. அங்கே அந்த ஃபெயில்டு ஸ்டேட்டையும் அவனுக்கு என்ன பாஷையில புரியுமோ அவனை கூப்பிட்டு, இங்க வாருப்பா, நாங்க பெரிய மக்கள் தொகை உள்ள ஒரு நாடு, நாங்க வந்து வளர்ச்சி முன்னேற்றம் இப்படி நாங்க போக விரும்புறோம், சும்மா சும்மா எங்க வந்து பாக்கி காஷ்மீர்ல இருந்து மாதிரி சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பல அக்ரிமெண்ட், ஒப்பந்தங்கள், ட்ரீட்டிஸ் கையெழுத்திடப்பட்டு ரெண்டு பேருமே மீறல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், அதாவது எங்க வருவாங்கன்னா மிலிட்ரி பேஸ்க்கு வருவாங்க, பொதுமக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் வந்து பொதுமக்களை வந்து பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது. அவங்களுடைய எய்ம் வந்து மிலிட்ரி கேம்ப்ஸை வந்து டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்த வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரா வந்து பிரகடனப்படுத்தணும்னு தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. There was a rift between the Indian military and the Pakistan terrorist front, not between the Indian government and Pakistan government. இது ரொம்ப கிளியர் கட்டா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுல யார் வராங்க ஆட்சிக்கு?
ம்.
நம்ம மோடி அவர்கள் ஆட்சிக்கு வராரு. வந்த உடனே அந்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் வந்து மீறுறாங்க இந்திய அரசு.
வராரு.
இல்ல இல்ல எங்களுக்கு வந்து அகண்ட பாரதம், அகண்ட பாரதம் இவங்க கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ், பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தானு, நேபாள் எல்லாமே அகண்ட பாரதம் கான்செப்ட்ல வந்துரும்.
ம்.
நாங்க வந்து வேற ஒரு யுக்திகளை அமைக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க அக்ரிமெண்ட்ஸை மீறுறாங்க. இப்ப வந்து போஸ்ட் எல்லாம் வந்து மாத்துறாங்க. இப்ப வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் எல்லோ எல்லோ எல்ஓசி ரீஜன்னா அந்த பதினஞ்சு கிலோமீட்டர்ல பத்து கிலோமீட்டர் முன்னேறி போறது. நம்ம முன்னேறி போய் ஏன் இடம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப என்ன ஆகும்?
ம், ம், ம்.
அப்ப நீங்க ஒப்பந்தத்தை மீறிட்டீங்க. நீங்க ஒப்பந்தத்தை மீறியதால் நாங்க என்ன பண்றோம், நாங்க சிவிலியன்ஸை அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற பேர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு சிவிலியன்ஸை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுதான் இந்த உரி, அதுதான் இந்த பத்தான்கோட் அட்டாக், இது எல்லாமே தொடர்ந்து வந்து வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அமைதியா இருந்த ஒரு இடத்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னி வரைக்கும் பதட்டமா வச்சிருக்கிறது யாரோடைய நடவடிக்கை? அப்போ உங்களுடைய ஃபாரின் பாலிசி வந்து ஃபெயிலியர், டோட்டலி ஃபெயிலியர். ஒரு வெளியுறவு கொள்கை வந்து ஜீரோ உங்களுக்கு. நேபாள் நம்மளை பார்த்து பயந்துட்டு இருந்த ஒரு நாடு நம்மளை எதிர்த்து அறிக்கை விடுறான். ராமர் எங்க ஊர்ல எங்க ஊர்ல தான் பிறந்தாருன்னு மோடிக்கே வந்து அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். பங்களாதேஷ் வந்து இந்தியாவை எதிர்த்து பங்களாதேஷ் வந்து இந்தியாவை எதிர்த்து பல முறை வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே, ஓகே.
நமக்கு நட்பு நாடா இருந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அகைன்ஸ்டா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்தியா வந்து தனித்து விடப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளோ ராஜதந்திர பூஸ்ல இந்தியா வந்து we are alone.
ம்.
சோ இதுக்கு எல்லா காரணம் வந்து பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் அண்ட் அவரை சுத்தி இருக்கிற அந்த செக்ரட்டரிஸ், அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்த கண்ணுல லேசர் லைட் விட்டுட்டு ஜெய்சங்கர் வந்து அவரை வச்சு ஒரு பிஆர் டீம் வச்சு அவர் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காருல்ல, கண்ணுல லேசர் லைட் விடுவாங்க அவருக்கு. அவர் ஏதாவது ஒன்று பேசுவாரு, கண்ணுல laser light, thug life comment Jaishankar.
ஓ!
So இதுலதான் வந்து பிஸியா இருக்காங்க தோழர்.
அதான் போரு. ஆபரேஷன் சிந்தூர் நடத்த போறேங்கிறதே பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே அறிவிச்சவங்க தானே.
அதான் அந்த மாதிரி ஆளுக்கு தான் கண்ணுல லேசர் லைட் விடுவாங்க. எதிரி கண்ணுல லேசர் லைட் விடுயான்னா உன் கண்ணிலே நீ விட்டுக்கிற.
ஐயய்யோ! ம். ஓகே சார்.
சோ அந்த அளவுக்கு தான் இவங்க இருக்காங்க தோழர்.
அடுத்து அடுத்து
இவங்க வந்து மக்கள் மக்கள் பற்றிய ஒரு கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துல அதிகாரத்தை கையில வச்சிருக்கணும்.
ம்.
இதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கம்.